Hi friends, welcome to Renna Veetu Samayal. Renna Veetu சமையலில் இன்றைக்கி ரொம்ப சுவையான மொறுமொறுப்பான தள்ளுவண்டி கடையில் செய்கிற அந்த வாழைப்பூ வடை தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சுவையாக இருக்கும். எளிமையான முறையில் டக்குன்னு ஒரு வடை செய்யணுன்னா இந்த வாழைப்பூ வடை செஞ்சிங்கன்னா ரொம்ப சுவையாக இருக்கும். ஆரோக்கியமான முறையில் ரொம்ப சுவையாக செஞ்சிடலாம். அந்த சுவையான மொறுமொறுப்பான வாழைப்பூ வடை வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம்.
வாழைப்பூ வடை பண்ணுறதுக்கு கடலைப்பருப்பை 2 மணி நேரமாக ஊற வச்சுருந்தேன். பருப்பு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. பருப்பு ஊற வைக்கும் போதே காரத்துக்கு தகுந்த மாதிரி காய்ந்த மிளகாவும் சேர்த்து ஊற வச்சுருக்கேன். இப்போ தண்ணியை வடிச்சிட்டு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். காய்ந்த மிளகாய் சேர்த்துக்கலாம். ஊற வச்சுருந்த கடலைப்பருப்பை மிக்சி ஜாரில் மாற்றினதுக்கு அப்புறமா இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு சேர்க்கும் போது நல்ல மணமாக இருக்கும். கூடவே ஒரு சின்ன துண்டு பட்டை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
மிக்சியில் மாற்றிட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். மிக்சியில் மாற்றுறதுக்கு முன்னாடியே கொஞ்சமாக எடுத்து தனியாக வச்சுருந்தேன். அதை வந்து இந்த அரைச்ச பருப்பில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம சேர்க்கும்போது வடை வந்து நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். நம்ம வடை சாப்பிடும்போது இந்த கடலை பருப்புலாம் நம்ம வாயில் அங்கங்கே கடிப்படும். அதனால் கொஞ்சமாக எடுத்து தனியாக சேர்த்துக்கலாம்.
இது கூடவே பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற வாழைப்பூ சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ வாழைப்பூ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்குன 2 பெரிய வெங்காயம், பொடியாக நறுக்குன கொத்தமல்லி ஒரு கை நிறைய, பொடியாக நறுக்குன கருவேப்பிலை. கருவேப்பிலை அதிகமாக சேர்க்கும்போது சுவையாக இருக்கும். இடித்து வச்ச பூண்டு 10 பல் தோலோடையே இடித்து வச்சுருக்கேன், மணமாக இருக்கும். தேவையான அளவுக்கு உப்பு,
நல்லா தாராளமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம்.
எல்லாத்தையும் சேர்த்துட்டு கையால் முதல்ல நல்லா பிசைஞ்சு வச்சிடலாம். வாழைப்பூ வடைக்கு எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சாச்சு. ஒரு உருண்டையை இந்த மாதிரி எடுத்துட்டு நம்ம வடை போல் தட்டி எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்க வேண்டியதான். வாழைப்பூ வடை பொரிக்கிறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா வாழைப்பூ வடை பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகி வரட்டும். வாழைப்பூ வடை பொரிக்கிறதுக்கு எண்ணெய் நல்லா சூடாகி வந்துட்டு அதுக்கப்புறமா இதில் நம்ம தட்டி வச்சுருக்கிற வாழைப்பூ வடையை அடுப்பை மிதமான தணலில் வச்சு உள்ளே சேர்த்துக்கலாம். வடை ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்துருச்சு. அடுத்த பக்கம் நம்ம திருப்பிடலாம். வாழைப்பூ வடை ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்துருச்சு. அடுத்த பக்கம் நம்ம திருப்பிடலாம். அடுப்பை மிதமான தணலில் வச்சு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். அடுத்த பக்கம் திருப்பியாச்சு. வடை நல்லா வெந்து வரட்டும். அடுப்பை மிதமான தணலில் வச்சு 2 பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு வாழைப்பூ வடையை நல்லா பொரிச்சு எடுத்தாச்சு. இதை தனியாக எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா வடையும் போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம்.
அவ்வளோதாங்க, ரொம்ப சுவையான மொறுமொறுப்பான வாழைப்பூ வடை சூப்பராக ரெடி ஆகிட்டு நல்லா டீயோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சுவையான மொறுமொறுப்பான வாழைப்பூ வடையை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.